இப்போ உங்களுக்குன்னு சில, அதாவது இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு நான் voice பேசணும், இந்த மாதிரி ஒரு voice ட்ரை பண்ணணும்னு ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
ட்ரை
இல்லை நினைச்சு கனவு எனக்கு அப்படின்னு.
நான் எனக்கு வந்து நெகட்டிவ் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இப்போ ஹீரோ அப்படின்னா நீங்க ஹீரோக்கு பேசினாலும் சீரியலோ படமோ, ஹீரோனா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வில்லன்னா நீங்க பர்ஃபார்மன்ஸுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன சேஷ்டைகள் வேணாலும் பண்ணலாம்.
ஆ ஆமா பண்ணலாம்.
எனக்கு வில்லன் பேசணும்னு ஆசை, பட் voice நார்மல் வாய்ஸே என்ன வில்லனுக்கு அப்படின்வாங்க.
ம்
ஸோ அந்த வில்லனுடைய என்னுடைய ஆசையை வந்து நான் கார்ட்டூன்ல பூர்த்தி பண்ணிக்கிட்டேன்.
கண்டிப்பா.
நாடகத்துறையில எனக்கு இன்னைக்கும் நான் நாடகத்துல எந்த டிராமானாலும் மகாபாரதம் ஏதாவது பண்றாங்கன்னா சகுனி எனக்கு கொடுங்க அப்படின்னு நான் கேட்டு வாங்குறது அந்த கேரக்டர்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா பர்ஃபார்மன்ஸுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், விளையாடலாம்.
அவர் இவர் காலை வந்து அவர் செமைய கலக்கியிருப்பாரு.
கே என் காளை அப்ப வந்த மகாபாரதம், பி ஆர் சோப்ரா பண்ண மகாபாரதம், அதுல கே என் காளை தான் சகுனிக்கு பேசியிருப்பாரு.
ஆமா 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 ஆமா.
அதுல ஒரு அஞ்சு எபிசோடு அவருக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல நான் மேட்ச் பண்ணியிருக்கேன்.
ஓ சரி.
அது அவர் எப்படி பேசுறாருன்னா ஒரு மாதிரி ஷார்ப்பா, மருமகனே துரியோதனா, அந்த பஞ்ச பாண்டவர்கள் உயிரோடு இருக்கும் வரை உன் கனவுகள் பலிக்காது, அவர்களை நாம் ஒழித்து விட வேண்டும்.
<laughs>
அது ஒரு மாதிரி ஷார்ப்பா பண்ணியிருப்பார். நான் அதை மேட்ச் பண்ணி ஒரு அஞ்சு எபிசோட் பேசினேன். பட் எனக்கு பிடிச்சது வந்து கே ஆர் ராம் சிங்னு ஒரு பழைய நடிகர்.
ஆமா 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 ஆமா.
அவர் எங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு. அவங்க எல்லாம் ஒரு செட்டு.
ரொம்ப நல்லா அவர் வேற லெவல்ல வர வேண்டிய ஆர்டிஸ்ட்.
நாடோடி மன்னன்ல பாத்தீங்கன்னா பானுமதியுடைய அப்பா அவர்.
ஆமா அப்ப வர்ற.
அவர் நார்மலா பேசுறத, வாங்க ஜனாசரம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன தம்பி, என்ன என்ன ருத்ராட்சம் போட்டீங்களா, சூப்பர் தம்பி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
அவர் பேசுறது ஒரு மாதிரி கட்ட குரல்ல பேசுவார்.
ஆமா.
அந்த ஒரிஜினல் வாய்ஸே அதான். நான் எனக்கு அவர் voice சின்ன வயசுல இருந்து கேட்டு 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 இதானது.
ம்
ரெண்டாவது நாடகங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது ஊட்டி மணி அண்ணன் அவர் வந்து இப்ப சொன்ன கே என் காளையும் கே ஆர் ராம்சிங்கும் கலந்த மாதிரி ஒரு இது பேசுவார்.
ஆ ம்
நாம சகுனிக்கு டப்பிங் பேசினாலும் சரி, நடிக்க நாடகத்துல நடிச்சாலும் சரி, மருமகனே துரியோதனா இந்த ஒரு voice எடுத்து தான் பண்ணுவேன்.
ம்
ஏன்னா அதுல வந்து சிரிப்பு, இந்த சின்ன சின்ன கன்னிங்ஸ் வேலை எல்லாம் பண்றது ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இப்போ நீங்க வந்து டப்பிங் கலைஞராகவே வாழ்க்கையை ஓட்டுறோமே, நம்மளை வச்சு ஒரு நல்ல ஒரு படம் கிடம் ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து பண்ணலாமே அப்படின்னு யாராவது, அதான் இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன், டப்பிங் ஆர்டிஸ்ட்னால இப்போ எம்எஸ் பாஸ்கர் அவர் வந்து ஒரு காலத்துல ஏமா பாஸ்கரா இருந்து அதுக்கப்புறம் எம் எஸ் பாஸ்கரா மாறி பட்டாபி அப்படின்னாலே எம் எஸ் பாஸ்கர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கதாபாத்திரம். இன்னைக்கும் வந்து குணச்சித்திர கேரக்டர்ல அவர் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கார்.
வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
அவரை மாதிரி நமக்கு ஒரு கேரக்டர் அமையல, இல்ல நடிக்கணும், நடிச்சு பேர் எடுக்கணும்னு முயற்சிகள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
முயற்சிகள் நான் எதுவும் பண்ணதில்லை. பண்ணதில்லைன்னா சினிமால நாமளா போய் நாம போனோம்னா நமக்கு உண்டான ரெஸ்பான்ஸ் கிடைக்காது. ஸோ பின்னணியில இருக்கும், நிறைய பேர் பழக்கம் இருக்கு, அவங்களா கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கூப்பிட்டுருக்காங்க. அதுல நான் முன்னாடி சொன்னேன், என்ன நாடகத்துல அறிமுகப்படுத்தினவர் தான் கே எஸ் பழனி அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து ஒரு படம் பண்ணாரு. அதுல ஒரு ப்ரொஃபஸரா என்ன நடிக்க வச்சாரு. ரெட்டில்ஸ் கிட்ட
ஆமா ஆமா ஆமா, இன்னுமா நம்புறாங்க.
இன்னுமா நம்மள நம்புறாங்க அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல ஒரு ப்ரொஃபசர் கேரக்டர், ஒரே சீன். அந்த ஒரு சீன் பாத்தீங்கன்னா ரிங்டோனை வச்சு வேற லெவல் காமெடி.
செம்மையா இருக்கும்
அதுல நான் ஒன்னும் பெருசா பண்ணல, ஏன்னா நடிக்க வந்து புதுசுன்றதுனால பெரிய பர்ஃபார்மன்ஸ் வரல.
அது. உண்மையிலேயே அது பெரிய பெரிய படங்கள் எதுனா வந்து இந்த சீனே வேற மாதிரி அது.
பட் எனக்கு அது பேர் வந்து ஆஹ் வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ அடுத்து அவர் படம் பண்ணாருன்னா வாய்ப்பு கொடுப்பாருன்னு நம்பிக்கையோட இருக்கேன். பாப்போம்.
இப்போ சார் நீங்க வந்து இந்த துறையில உங்களுக்குன்னு யாராவது வாரிசுகள் இந்த டப்பிங்
இப்ப எனக்கு அடுத்து என் பையன் தலையன் தான். பிளஸ் டூ முடிச்சான்.
அவர் பண்ற
முடிச்சோன்னா காலேஜ் போடா, ஐடி பண்றா, ஏதாவது பண்றா, இன்ஜினியரிங் பண்றான்னு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல சேர்ந்து எடிட்டிங் அண்ட் டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சுட்டு இப்போ அதுவும் பண்ணிக்கிட்டு இப்போ டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் இருந்துட்டு டப்பிங் பேசிக்கிட்டு
ம் ம் டப்பிங் பேசுறாரு. ஓ, இப்போ நமக்கு சில நேரங்கள்ல வந்து இந்த துறையை நம்ம தேர்ந்தெடுத்தது தப்பு அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
சில நேரங்கள் ஃபீல் பண்ணது உண்டு. ஏன்னா இது வந்து இன்கம் வைஸ் நிரந்தரம் இல்லாத ஒரு வருமானம். ஒரு ஆஃபீஸ்ல வேலை செய்யறோம், ஒரு பியூனா இருந்தா கூட மாசம் பத்தாயிரம் ரூபா அஞ்சாம் தேதி ஆனா சம்பளம்னா சம்பளம் வந்துடும்.
அதுக்குள்ள வாழ்ந்துடலாம்.
ஆனா இது எவ்வளவுன்னு பிக்சட் சொல்ல முடியாது. ஒரு மூணு மாசம் டைட்டா வேலை இருக்கும், ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா கூட சம்பாதிப்போம். அடுத்து ஒரு ஆறு மாசம் வேலையே இருக்காது, நாய் படாத பாடு போடுவோம். இதுக்கெல்லாம் காரண காரியங்கள் தேடவும் முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது நான் ஒரு ஐடியா சொல்றேன். நீங்க இந்த இந்த மாதிரி குரல் கொடுக்கறது, இப்ப மீட்டிங், இப்ப எலெக்ஷன் வந்துச்சு, சில பேர் வந்து மேடையில ஏறி பேச முடியாது, த்ரோட்டு கட்டிக்க, நீங்க பின்னாடி இருந்து பேசுங்க, அவர் வாயாசிக்க வைப்போம்.
இல்ல, அது நான் ரெக்கார்ட் பண்ணி நிறைய கொடுத்துருக்கேன்.
ஓ, அரசியல்வாதி.
அரசியல்வாதி நிறைய ரெக்கார்ட் பண்ணி, அதாவது நமக்குன்னு ஒரு கட்சி இருக்கும் மனசுக்குள்ள இருந்தாலும் எந்த கட்சிக்காரங்க எலெக்ஷன் வந்தாச்சுனாலே எனக்கெல்லாம், ஏன்னா மேடை பேச்சு நல்லா வரும்.
ஆமா,
வாக்காள பெருமக்களே, நீங்கள் அனைவரும் உதய சூரியன் சின்னத்தில் வாக்களித்து அப்படின்னு அந்த இதுவோ இல்ல ரெட்டை இலையோ இல்ல.
இதான் மனசுக்குள்ள இருக்கிறத.
இப்ப நடந்த கார்பரேஷன் எலெக்ஷன்ல, பஞ்சாயத்து எலெக்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு பஞ்சாயத்து அந்த வார்டுக்கு நிறைய பேசி அனுப்பிச்சிருக்கேன். இப்பதான் எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, எந்த கட்சிக்கு பேச கூப்பிட்டாலும் எம்பி எலெக்ஷன் எது பேச கூப்பிட்டாலும் பேசி ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க ஆட்டோவில் போட்டு தெரு தெருவா நம்ம voice ஓடிக்கிட்டு இருக்கோம்.
எம் எம்பி சார், எம்பி. இப்போ நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டருடைய அவருக்கு ஏதாவது பேசியிருக்கீங்களா? அவர் தமிழ்ல
இல்ல, நரேந்திர மோடி சாருக்கு எதுவும் பேச
பேசல. அது நல்லா இருக்கும் உங்க voice, ட்ரை பண்ணி பாருங்க.
voice நல்லா இருக்கு.
வாய்ப்புகள் வரட்டும், வந்தா கண்டிப்பா பேசுவேன்.
சார், உங்களுடைய எதிர்கால லட்சியங்கள் இப்போ என்னன்னா, இப்ப நம்ம டப்பிங் கலைஞர், அது இல்லாம மேடை நடிகர், அப்பாவுடைய அடிச்சோடை தொட்டு நீங்களும் அந்த துறைக்கு வந்திருக்கீங்க. அப்பாவுடைய ஞாபகத்துக்காக ஒரு அவருடைய பேர்ல ஒரு டிராமா கம்பெனி ஆரம்பிச்சு நாடகங்கள் அரங்கேற்றம் பண்ணீங்க. என்னென்ன நாடகங்கள் நீங்க அரங்கேற்றம் பண்ணீங்க?
ராகவேந்திரர் பண்ணியிருக்கேன், மதங்களை கடந்த மகான்னு சாய்பாபா அது பண்ணியிருக்கேன்.
ம்
அப்புறம் ஒரு சோசியல் பிளே, மூணு பிளே தான். இந்த மூணு பிளே வந்து ஒரு முப்பது பிளே வரைக்கும் போட்டிருக்கேன், அவ்வளவுதான்.
ம் அந்த மாதிரி இப்போ வந்து நீங்க அந்த டப்பிங் துறையில ஏதாவது புதுமைகள் பண்ணணும், இல்லை வரக்கூடிய இளைஞர்கள் வந்து எல்லாருமே மோஸ்ட்லி இதை ட்ரை பண்றாங்க, டப்பிங்கை ஒரு ஒரு இதை சைடா வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணலாம்னு ஆசைப்படுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை, அது எனக்கு ஒரு எதிர்கால திட்டம் மாதிரி ஒன்று இருக்கு.
ம்
இப்போ டப்பிங் இண்டஸ்ட்ரியில ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் மெம்பர்ஸ் இருக்காங்க.
ம்
இதுல பிஸியாக ஒர்க் பண்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பேர், மீதி பேர்லாம் டப்பிங் வாய்ப்புகள் கிடைக்காம, வாய்ப்பு கிடைச்சாலும் பேச தெரியாம அப்படிலாம் இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி ஒரு voice பேங்க் மாதிரி ஒன்று உருவாக்கி, டப்பிங் இண்டஸ்ட்ரியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது, சினிமாலேயே இருக்க வேண்டாம், அவங்க எங்க எந்த துறையில வேணாலும் இருக்கலாம்.
சூப்பர் சூப்பர்.
பேசணும்னு ஆர்வம் இருக்கு உங்களுடைய voice எடுத்து சாம்பிள் மாதிரி எடுத்து டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள ஒரு dubbing artist ஆ அவங்களுக்கு ஒரு இன்கம் வர மாதிரி பண்ணணுன்றது என்னுடைய ஃபியூச்சர் இது. அதுக்காக நான் நிறைய வாய்ஸஸ் சாம்பிள் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நிறைய பேர்கிட்ட.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ ஒரு போட்டோகிராஃபர்னு ஒருத்தர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து லைட்டிங்ல வெரைட்டி கொடுக்கணும், இப்படி ஒன்று அவைலபிள் லைட்ல எடுக்கலாம், ஸோ சோர்ஸ் லைட்ல எடுக்கலாம், இப்படிலாம் வந்து தங்களை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு டப்பிங் கலைஞரா உங்களை புதுப்பிச்சுக்கிறதுக்கு இந்த வாய்ஸ்லயே வந்து இப்போ எப்படி பேஸ் வாய்ஸ்ல பேசுறதா இல்லை ஹை பீச்சில் பேசுறதா, இந்த மாதிரி ஏதாவது நீங்க ட்ரைனிங் ஏதாவது எடுப்பீங்களா டெய்லி?
கண்டிப்பா இப்ப நான் நம்ம பேசுறது சீரியலோ படங்களோ கார்ட்டூனோ எது பேசுறது இல்லாமல் நிறைய தொலைக்காட்சியில நிறைய படங்கள் பார்ப்போம், இங்கிலீஷ் படமோ ஹிந்தி படமோ பார்ப்போம்.
ம் ம்
சில கேரக்டருக்கெல்லாம் சில பேருக்கெல்லாம் வித்தியாசமான voice இருக்கும்.
ம்
அந்த கேரக்டருக்கு நம்ம பேசினா எப்படி முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு அதை மியூட் பண்ணிட்டு நம்ம ஏதாவது டைலாக்கை அந்த வாய்ஸ்ல பேசி ப்ராக்டிஸ் பண்றது.
ம்
வீட்டில் சிஸ்டம் இருக்கிறதுனால நான் அதுல நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவேன். எனக்கு என்னன்னா நம்ம வந்து இப்போ என்னுடைய voice நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஹீரோ voice கிடையாது, வில்லன் voice கிடையாது.
இல்லை நானே ஒரு ம்
ஆனாலும் நான் தனியா தெரியணும். ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா ஆயிரம் பேர்ல ems murali தனியா தெரியணும்னா அதுக்கான எஃபர்ட் போடணும்.
ம்
நான் அதுக்கு தேர்ந்தெடுத்த துறை தான் cartoon. இந்த கார்ட்டூன்ல பாத்தீங்கன்னா வால்ட் டிஸ்னின்னு ஒரு கன்சர்ன் இருக்கு.
ம்
இந்த வால்ட் டிஸ்னி எப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அப்ரூவல் கிடைக்காது. அதுல எட்டு கேரக்டருக்கு அப்ரூவ்டான ஒரே ஆர்டிஸ்ட் நான் மட்டும்தான்.
அப்படியா?
ஆயிரத்தி ஐநூறு மெம்பர்ல எட்டு கேரக்டர் ஒரே ஆள் அப்படின்னா கிடையவே கிடையாது.
ஆ
அதை நான் எங்க வேணாலும் ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவேன்.
ஆ
அந்த எட்டு கேரக்டருமே தமிழ் மட்டும் இல்ல, தெலுங்கும் நான் தான்.
ஆ
ஆனா எனக்கு தமிழை தவிர வேற லாங்குவேஜே தெரியாது.
சரி.
தெலுங்குல இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு எபிசோடு பேசியிருக்கேன்.
எப்படி அது?
தமிழ்ல முதல்ல அந்த கேரக்டர் பேசிடுவேன்.
ஆ
தெலுங்கு அதே இது வரும்போது அவங்க டைலாக் தெலுங்கு டைரக்டர் உட்காந்து சொல்லுவாங்க, நான் அதை தமிழ்ல எழுதிப்பேன்.
இப்போ சிங்கர்ஸ் வந்து எஸ்பிபிலாம் சுசிலாமாலாம் தெலுங்கு.
ஆமா,
ஸோ தமிழ் பாட்டு லிரிக்ஸை தெலுங்குல எழுதிப்பாங்கல்ல, நான் தெலுங்கு டைலாக்கை தமிழ்ல எழுதிப்பேன்.
தெலுங்குல எழுதிப்பாங்க.
నేను ఇప్పటికే ఇప్పుడే వచ్చాను, నువ్వు ఎక్కడికి వెళ్ళావు அப்படின்னு எழுதி அந்த ஃபீல் மாடுலேஷன் நமக்கு தெரியும். ஏய் நான் இப்ப வந்துகிட்டே இருக்கேன், நீ எங்க போற, నేను ఇప్పుడే వచ్చావు, நீ ఎక్కడ వెళ్ళావు, அதே இதுல அப்படி திருப்பி அடிச்சிருது. ஆனா பேசுறது தப்பா கரெக்டானு ஒரு டைரக்டர் உட்காந்து சார் இல்ல சார் வெள்ளாவு அப்படின்னு சொல்றீங்க, வெள்ளாவு அப்படின்னு இந்த கரெக்ஷன் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி பண்ணி பண்ணியே முயற்சி.
டைரக்டர் சொல்லு. கண்டிப்பா. ம், கண்டிப்பா. அதான் இன்னமும் அதை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏழு லாங்குவேஜ் பேசியிருக்கேன்.
அதான் இப்போ நாடகங்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ராத்திரி ஒரு மணிக்கு எழுப்பி ஒரு நாடக கலைஞனை இது பண்ணி அந்த டிராமான்னா அந்த டைலாக் ஆகணும் மெயின். அது காரணம் என்னன்னா, ரிகல்சர் பார்த்து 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 நம்ம தவறுகள் எல்லாம் கலைஞ்சி மெருகேறி இருப்போம்.
கண்டிப்பா.
அந்த பயிற்சி தான் வந்து நாடக கலைஞனை வந்து இதாகும். ஆனா டப்பிங்ல இந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்றாங்களா, ட்ரைனிங் எடுக்கிறாங்களா, இப்ப வரக்கூடியவங்க அந்த மாதிரிலாம் பாக்குறாங்களா? வெறும் ப
இல்ல இப்போ வர நியூ கமர்ஸ் எல்லாருமே டப்பிங் எவ்வளவு கார்டு எடுக்கணும், ரெண்டு லட்சம் சார் வந்தா உடனே ஒரு ஒரு வருஷத்துல சம்பாதிச்சிடலாமா, ஆறு மாசத்துல சம்பாதிச்சிடலாமா, போட்ட பணத்தை எடுத்துடலாமா, இந்த மைண்டோட வந்தா.
இல்ல அதுதான் இன்னைக்கு வந்து நீங்க நமக்கும் அந்த வேதனை தான். ஒரு கலைங்கிறது காசாக்கிறதுக்காக வரணுன்ற நோக்கத்துல வர்றவங்க இது வந்து எப்படி கலை வளரும்?
இப்ப இன்னைக்கும் என்ன வேலைக்கு கூப்பிட்டாங்கன்னா இப்போ ஒரு கால் வருது சார், ஒரு டப்பிங் இருக்குன்னா ஓகே எப்போ நாளைக்கா காலைல ஒன்பது மணிக்கு வந்துடுறேன், எவ்வளவு நேரம் இருக்கணும், டைமிங் மட்டும் கேட்டுப்பேன்.
ம்,
ஏன்னா அடுத்த ஒர்க்குக்கு பாதிப்பு இல்லாம ஒரு two hours okay nine to eleven confirm பண்ணிங்க அப்படின்னு அதோட சரி வச்சிருவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
போய் ஒர்க்கை முடிச்சதுக்கு அப்புறம் பேமெண்ட் என்னன்றது அப்புறம் பார்ப்போம். இப்போ நியூ கமர்ஸ் நிறைய பேர் நாளைக்கு ஒரு ஒர்க் இருக்கு, அப்படியா சார், ஆ ஓகே சார், எவ்வளவு பேமெண்ட் தருவீங்க சார்? அடுத்த கொஸ்டின் எவ்வளவு நேரம்லாம் கிடையாது, என்ன கேரக்டர்லாம் கிடையாது, எவ்வளவு பேமெண்ட் தருவீங்க?
அதே உங்களுடைய பிரதான கொள்கையே வந்து இந்த அது என்ன ஷார்ட் பிலிமுக்கெல்லாம் நான் காசு வாங்க மாட்டேன் டப்பிங்னு என்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
இல்ல இன்னைக்கும் அது ஒரு கொள்கையா வச்சிருக்கேன்.
இல்ல அதான் என்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
Short film ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் வந்து எந்த ஒரு ஒர்க்கு கூப்பிட்டாலும் டப்பிங் கூப்பிட்டாங்கன்னா கன்வீன்ஸ் கூட வாங்க முடியாது. ஏன்னா அவங்களே கஷ்டப்பட்டு வளர்றாங்க. என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, நான் பணம் காசு கொடுக்க முடியலனாலும் என் உழைப்பை அவங்களுக்கு கொடுப்பேன்.
கண்டிப்பா.
ஸோ பண்ணி கொடுப்பேன், பணம் வாங்குறது இல்லைன்னு எனக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல அதான் எனக்கு பழகினதுல இருந்து தெரிஞ்ச ஒரு விஷயம், அதனாலதான் பதிவு பண்ணணுன்றதுக்காக தான் சொன்னேன்.
சூப்பர்.
அதே மாதிரி சார், இப்ப நீங்க வந்து இந்த துறைக்கு வந்து என் குடும்பம் நல்லா இருக்கு, இதுல எனக்கான வருமானம் வருது, திருப்தியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்கீங்களா?
கண்டிப்பா சார். அதாவது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்ற மாதிரி எந்த துறையில இருந்தாலும் நாம ஃபீல் தான், மனசு தான் காரணம் எல்லாத்துக்குமே.
ஆமா,
உண்மையிலேயே நான் டப்பிங்க்கு வரும்போது என்கிட்ட சைக்கிள் கூட கிடையாது. நான் டப்பிங் துறைக்கு வரும்போது பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பழைய சைக்கிள் வாங்கினேன், அப்புறம் முப்பட் வாங்கினேன். இன்னைக்கு கார் வச்சிருக்கேன், சொந்தமா ஒரு வீடு இருக்கு, அப்பார்ட்மெண்ட் இருக்கு. இது எல்லாத்துக்கும் இருக்குன்னா கம்ப்ளீட்டா டப்பிங் துறை.
கண்டிப்பா. அதாவது எந்த துறையா இருந்தாலும் அதை வந்து மதிச்சு நேசிச்சு அதை நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு
எங்க அப்பா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றாரு, எந்த வேலையா இருக்கட்டும் படிப்பாகட்டும், நான் சொல்லிட்டேனே நீ கஷ்டப்பட்டு படிக்காது, கஷ்டப்பட்டு படிச்சேன்னா, கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சா, நான் கஷ்டப்பட்டு இந்த வேலையை செஞ்சேன் எனக்கு சக்சஸே ஆகலைன்னு சொல்லாத.
கண்டிப்பா.
கஷ்டப்பட்டா டெஃபினட்டா ஜெயிக்க மாட்டேன்.
விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு.
இஷ்டப்பட்டு செய். நீ கஷ்டப்பட்டு இது பண்ணனா ஜெயிக்க மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இஷ்டப்பட்டு பண்ணு. அதே மாதிரி நீ ஒரு முயற்சி எடுக்கிற, அந்த முயற்சி ஃபெயிலியர் ஆயிடுது, இவ்வளோ முயற்சி பண்ண போயிடுச்ச அப்படின்னு மட்டும் தோண்டு போயிடாத. அந்த முயற்சி உனக்கான பயிற்சியா எடுத்துக்கோ. ஸோ ப்ராக்டிஸ், இது ப்ராக்டிஸ்னு வா, என்னைக்கா ஒரு நாள் ஜெயிப்ப அப்படின்னாரு.
இப்போ ஒரே நேரத்துல உங்களுக்கு நாடகம், டப்பிங் இல்லை சினிமா மூணுலேயும் வேலை வந்துடுச்சுன்னா நீங்க எதை முதல்ல தேர்ந்தெடுப்பீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபர்ஸ்ட் டிராமா. ஏன்னா நான் இன்னைக்கு டிராமா ஃபீல்டில் கூட டப்பிங் போனோம்னா எனக்கு ஒன் ஹவருக்கு இவ்வளோ சம்பாதிக்கலான்றது இருக்கு. நாடகத்துக்கு போனால் மத்தியானம் ரெண்டு மணிக்கு போனோம்னா நைட்டு பத்து மணி வரைக்கும், மிஞ்சி போனால் ஒரு டூ ஃபிஃப்டி இல்லை த்ரீ ஹண்ட்ரட் தான். நான் அதை எதிர்பார்த்தும் போகிறது கிடையாது. அங்கே கொடுக்கறதும் ஒரு டீயோ பிஸ்கெட்டோ அந்த மாதிரி தான். பட் அங்கே கிடைக்கக்கூடிய அந்த நண்பர்களை சந்திக்கிற ஒரு சந்தோஷம். ரெண்டாவது, ஒரு நாடகம்ன்றது டைலாக்கை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது மட்டும் இல்லை, ஸ்டேஜில் எப்படி நிற்கணும், நம்ம கூட நிற்கிற கோ ஆர்டிஸ்டுக்கு அவங்க நம்ம மேல இருக்க லைட் அவங்க முகத்துல பட்டு மறைக்குதுன்னா அதை எப்படி இது பண்ணணும், முதுக காட்டக்கூடாது ஆடியன்ஸுக்குன்னு போது அப்ப நம்ம முதுக காட்டாம எப்படி மூவ் பண்றது, இது மாதிரி நிறைய சின்ன சின்ன நுணுக்கங்கள் நிறைய கத்துக்கக்கூடிய ஒரு களம்.
கண்டிப்பா. அதே மாதிரி நம்ம பேசக்கூடிய வசனத்துக்கு நடிப்புக்கு உடனடியா ரிசல்ட் வரும். நல்லா நடிச்சா கை தட்டுவா, பின்னிட்டாயா அப்படின்னா.
அடுத்த ஆமா, அங்கேயே கிண்டல் பண்ணிடுவோம்.
மோசமா நடிச்சாலும் நம்ம இறுதி கட்டத்துக்கு வர்றோம் சார். இப்ப நம்மளுடைய நாடகம், திரைப்படம், பின்னணி எல்லாத்துலயும் நீங்க வந்து ஓரளவுக்கு திருப்தியான விஷயங்கள், எதிர்கால திட்டம்னு ஏதாவது இருக்கா?
எதிர்கால திட்டம் டப்பிங் துறையை பொறுத்த வரைக்கும் நிறைய நியூ கமர்ஸை உருவாக்கணும், புது புது வாய்ஸஸ் வரணும், டப்பிங் துறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணணும். நாடகமும் எனக்கு எதிர்காலத்துல நிறைய திட்டங்கள் இருக்கு பண்ணணும்னு. வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுனால சரி அடுத்து பையனுக்கும் மேரேஜ் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் நான் ஃப்ரீ ஆயிடுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay sir.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம்
ஸோ நான் சம்பாதிக்கிறது எனக்கு இருக்க கெட்ட பழக்கம் நாடகம்.
ஓகே.
இதுல இருந்து அதை கண்டிப்பா போடுவேன், டெஃபினட்டா மறுபடியும் சொந்தமா பண்ணுவேன். அப்பா பேர்ல
இப்போ நீங்க உங்க எல்லாத்துக்குமே காரணம் அடிப்படையில நமக்கு ஒரு வீடு, வீட்டில் இருக்க மனைவி, அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம எந்த காரியமும் நம்மளால பண்ணவே முடியாது.
பண்ணவே முடியாது.
அவங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு?
இல்லை, அது முதல்ல பார்த்தீங்கன்னா நான் பேசிக்காக டெய்லராக இருந்தேன். டெய்லராக இருந்ததுனால தான் எனக்கு நான் கல்யாணம் பண்ணது எங்கள் மாமா பொண்ணு தான், ரிலேஷன் தான்.
ம்
ஸோ பொண்ணு கொடுத்துட்டாங்க. கல்யாணமாகி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள நான் டப்பிங் ஃபீல்டுக்கு வரணுன்னா எங்கள் மாமனார்லேருந்து ஒய்ஃப்லேருந்து சுற்றி எல்லாருக்குமே சினிமா போனால் மாப்பிள்ளை கெட்டுருவாரு, தண்ணி அடிக்கிற பழக்கம் வந்துடும், பொம்பளைங்க சவகாசம் வந்துடும், அவ்வளோதான் ஒன்று விட்டு போயிடுவார்.
கண்டிப்பா.
இந்த ரேஞ்சிலலாம் நிறைய பேர் ஆளாளுக்கு பொருளை கிளப்பி குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனைலாம் வந்து அதெல்லாம் இல்லை, நம்ம ஜெயிக்கணும்னு போகிறோம், குடும்பத்தை நல்லபடியாக காப்பாற்றணும்னு போகிறோம்னு சொல்லி அப்புறம் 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 சார் நம்மளுடைய நடவடிக்கைகள் பேசுறதை பார்த்துட்டு குடும்பத்துலேயும் நமக்கு ஃபுல் சப்போர்ட். ஸோ அது ஆரம்பத்தில் சினிமா லைன்னாலே கெட்டு போயிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
அதான் இப்போ பொதுவா சினிமாவுக்கு போனாலும் பிஸி, டப்பிங் போனாலும் ஒர்க்குகள் போனாலும் பண்ண பண்ணதான் நமக்கு வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி மேடை நாடகம்னு போயிட்டா ரிகல்சர் போனோம். இப்போ இந்த மூணுலையுமே பிஸியா இருக்கக்கூடிய உங்களுடைய இது வீட்டில் வந்து நீங்க இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போகணும், இல்லை ஒரு தீபாவளி பொங்கல் வீட்டில் ஃபங்க்ஷன், இதெல்லாம் நீங்க இல்லாம அவங்களே மேனேஜ் பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பா அது நிறைய பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. எனக்கு ட்ராமா இருக்கு, ஷூட்டிங் இருக்கோ இல்லை டப்பிங் இருக்குன்றதுனால நிறைய ஃபங்க்ஷன் அவாய்ட் பண்ணியிருக்கேன். பட் தீபாவளி பொங்கல்லாம் நான் டெய்லரிங் பண்ணும்போது தீபாவளியோ பொங்கலுக்கோ நான் வீட்டில் இருந்ததே கிடையாது.
ஆ அதான்.
ஏன்னா ஒரு மாசம் ஒன்றரை மாசம் நைட் அண்ட் டே கண்ணு முழிச்சு தச்சு காலையில் தீபாவளி அன்னைக்கு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வருவேன், குளிப்பேன், படுத்து தூங்கிடுவேன், மறுநாள் தான் எந்திப்பேன், தீபாவளி போயிடும்.
ஆமா.
என்னுடைய தலை தீபாவளி அப்படிதான் நடந்தது. தீபாவளி மாதிரியே பண்ண இந்த லைனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தீபாவளி தான் வீட்டுல இருந்து ஃபேமிலியோட கொண்டாடி இருக்கேன்.
Okay okay okay.
Dubbing வந்ததுக்கு அப்புறம்
இப்போ நீங்க நிறைவான வாழ்க்கை, சந்தோஷமா இருக்கீங்க.
சந்தோஷமா இருக்கும்.
இப்போ உங்க மனைவி, பிள்ளைகள், இவங்க பேர்லாம் சொல்றீங்களா?
தாராளமா. என் மனைவி பேர் செல்வலட்சுமி, ஆஹ் பொண்ணு பேர் திவ்யா, பையன் பேர் சரண்குமார், பொண் பேத்தி, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவ கனடால இருக்கா.
சொல்லுங்க. ம் ம் பேரன், பேத்தி.
பேத்தி வந்து விஹா பேத்தி.
ம் கண்டிப்பா கனடால இருந்து அப்பாவுடைய இன்டர்வியூ பார்ப்பாங்க. இது வரைக்கும் எங்களுடைய welcome Tamil டாக்கீஸுக்காக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுடைய welcome Tamil talkies நேயர்களுக்கு ஏதாவது நீங்க சொல்லணும்னு ஆசைப்பட்டா, ஏதாவது விருப்பப்பட்டா சொல்லலாம்.
Welcome Tamil talkies நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். ஆஹ் பெருசா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஏன்னா நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் எதை செஞ்சாலும் கஷ்டப்பட்டு செய்யாதீங்க, இஷ்டப்பட்டு செய்யுங்க. எல்லாத்துலயுமே ஜெயிக்கலாம். எல்லாத்துலயுமே எந்த துறையில நீங்க காலடி வச்சாலும், படிப்பாகட்டும், வேலையாகட்டும், ஒரு நடிப்பாகட்டும், நாம தனியா தெரியணும், நாம நல்லா வரணும், முன்னுக்கு வரணும்ன்ற அந்த எண்ணத்தோட பெரியவங்களை மதிச்சிங்கன்னா கண்டிப்பா நீங்க முன்னுக்கு வரலாம். இதுதான் என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து.
Welcome Tamil talkies நேயர்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் இஎம்எஸ் ems முரளியோட பேட்டியை பார்த்தீங்க. இவர் வந்து உங்க வீட்டு குழந்தைகளை மகிழ வைக்கிறவர். இந்த குழந்தைகளுக்காக ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு voice ஏதாவது இருந்தால் அதை பேசி முடிக்கலாம்.
வினீத பூன்னு ஒரு சீரியஸ் வந்து ரேபிட்டுக்கும் டைகருக்கும் பேசியிருக்காங்க. அதுல ரேபிட்டோட டைலாக் இப்போ நீங்க கேட்டதுனால உங்களுக்காக பேசுறேன்.
இந்த கேரட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கேரட்டை பாத்தியா, ஆரஞ்சு கலர்ல பச்சை இலை அழகா இருக்கும். இதை அப்படியே நறுச்சு நறுச்சு நான் கடிச்சு கடிச்சு சாப்பிடுவேனே.
குழந்தைகளுக்காக.
இது வந்து அந்த ரேபிட்டுக்கு. அதுலயே டைகர் பாத்தீங்கன்னா, ஹாய் ஹாய் ரேபிட், உன் தோட்டத்துல நீங்க என்னென்ன வளர்க்குற? இந்த டிகரை பத்தி உனக்கு தெரியாது. இந்த டிகர் தான் இந்த காட்சி பெரிய ஆளு தெரியுமா? அது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ரெண்டு கேரக்டர் அதுல பேசியிருப்பாரு.
Super sir. எங்களுக்காக ஒரு சின்ன ஹெல்ப்பு, எங்க யூடியூப் நேயர்கள்கிட்ட இந்த இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் voice ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
Hi, welcome Tamil talkies நேயர்களே. நீங்க இந்த வீடியோவை பார்க்கறதோட மட்டும் நிப்பாட்டிட கூடாது.
உடனடியா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? அந்த பெல் பட்டனை அழுத்துங்க, அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். Okay, bye.